மிகப்பெரிய கஷ்டங்களை தாண்டி வந்த கடகராசி அக்டோபர் ரெண்டாம் தேதிக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பிரபஞ்ச உண்மையோடு சேர்ந்து இணைந்து இன்னும் ஒரு நூறு மடங்கு ஸ்பீடாக செவல்பட போகுது தான் சொல்லணும் இந்த கடகராசி மாதிரி கஷ்டப்பட்டவனும் கிடையாது கடகராசி மாதிரி குடும்பத்துக்காக போராடணும்னு கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும் குடும்பம் கடகம் அப்படி தான் சொல்லணும் குடும்பம் கடகம் உங்கள் நிறையா பேர் வேலை வாங்குவாங்க கடகராசியினுடைய ஒரு இயல்பே கடகராசிக்காரர்களை வச்சு நிறையா பேர் வேலை வாங்குவாங்க கடகராசிக்காரர்கள் வச்சு நிறையா பேர் பிழைக்கிறதுக்கு பார்ப்பாங்க கடகராசிக்காரர்களால் நிறைய பேர் முன்னேறி இருப்பாங்க கடகராசிக்காரர்கள் அதை முன்னேற்றத்துக்கு காரணமாக இருப்பாங்க கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஃபீல்டில் இருக்காங்களா அப்படின்னா ஓரளவு தான் ஆனால் கடகராசிக்காரர்களால் வளர்த்தப்பட்டவங்களோ கடக கடகராசிக்காரர்களோட நண்பர்களோ அல்லது கடகராசிக்காரர்கள் கூட இருக்கிறவங்களோ மிகப்பெரிய ஃபீல்டில் இருப்பாங்க இது கடகராசிக்கே உண்டான மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம் மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது நீங்கள் கொஞ்சம் ஏமாந்தவங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த கடகராசிக்காரர்கள் வளர்த்தி உறத்துக்குனே பிறந்தவங்க தற்போதைய காலகட்டம் வரைக்கும் அவங்க குடும்பத்துக்காக ரொம்ப சிரமப்படுவாங்க குடும்பத்துடைய ஃபீல்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் டவுன் அப்படின்னு தான் சொல்லுவோம் குடும்பம் வந்து உங்களுக்கு பண்ணது கொஞ்சம் கம்மி தான் குடும்பத்துடைய அட்டாச்மெண்ட் உங்களுக்கு கம்மி தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுடைய சுற்றுவட்டாரமாக பார்க்கும்போது உங்களை வந்து ஓரளவுக்கு தான் ஹேண்டிலே பண்ணியிருப்பாங்க அப்படின் தான் சொல்லும் ஒரு சிலர் நூற்றில் தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் இருக்குது பத்து பர்சன்டேஜ் பேர் குடும்பத்தோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அது எதை பொறுத்து இருக்குது அப்படின்னா உங்களோட இருக்குது பொறுத்துருக்குது மாதிரி உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்தவும் அமைஞ்சிருக்குது இந்த கடகராசிக்காரர்கள் பயங்கர கடனெல்லாம் இருந்துருப்பீங்க என்ன வேலைக்கு போகிற தெரியாமல் வேலையோட வலுவெல்லாம் இருந்திருப்பீங்க என்னென்னு தெரியாமல் ஒரு கஷ்டத்தில் இருந்துருப்பீங்க அந்த கஷ்டம்லாம் நீங்கி மிகப்பெரிய ஒரு வேலையை அமைஞ்சு நல்ல லாபகரமான வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இப்போ கடகராசிக்காரருக்கு லாட்ரி யோகம் கடகராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் நீண்ட ஆயுள் உடல் ஆரோக்கியம் மன வலிமை எல்லாமே பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் உங்களை எப்படா புழைக்க வைக்கிறதுன்னு இருந்தாங்க கடனில் மாட்டியிருப்பீங்க தேவையில்லாத ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து வேறுருப்பீங்க எதுதோ பண்ணி உங்களை வந்து வச்சு செஞ்சு விட்ருக்கோம் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு வந்துருவீங்க நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க நகையை வந்து வாங்கியிருப்பீங்க நகை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் நகைகள்னால் மூட்டிருப்பீங்க பேங்க்லேருந்து கடன் கொடுத்துருப்பீங்க ஒரு ரூபாயாவது மொத்தம் நீங்கள் கடன் கொடுக்க வேண்டிய காலகட்டம் கண்டிப்பாக கடன் கொடுத்துருப்பீங்க நகையை நகையாவது கொடுத்து ஏதாவது ஒரு முன்னேறி வாடா அப்படின்னு ஒரு நகையை பேங்க்கில் வச்சாவது நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காவது பண்ணியிருப்பீங்க நிறைய செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஆட்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த கடகராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த கடகராசிக்காரர்களால் தான் அந்த சுற்றி இருக்கிறவங்களாம் செல்வ செழிப்போடு வாழ்கிறாங்கன்னு அர்த்தம் இந்த கடகராசிக்காரர்களோட குடும்பத்துக்கு பக்கத்தில் அந்த கடகராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா கடகராசிக்காரர்களுடைய வீடுக்கு முன்னாடி இருக்கிறவங்க கண்டிப்பாக ஓரளவு கொஞ்சம் முன்னேற்றம் வந்து அதிகமாகவே இருக்கும் கடகராசிக்காரர்களுடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எதிரில் இருக்கிறவங்க முன்னேற்றங்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கல்வி ஓரளவுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு தான் சொல்லணும் கடகராசிக்காரர்களுக்கு தொழிலுமே செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் நீங்கள் சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு தான் உங்களுக்கு வேலைக்கு போகிறதும் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் நல்ல ஒரு வருவாய் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் தேவையில்லாமல் நம்பகத்தன்மை அதிகம் உங்களுக்கு சொந்தத்துக்காகவே நம்பி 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 நட்போட்றதுக்காகவே நம்பி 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 நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அதனால் மாட்டிட்டு முடிப்பீங்க ஓரளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா சக்சஸ் நோக்கி பிரயாணிக்கலாம் இருந்தாலும் நீங்கள் அப்படி அவ்வளோ சீர சக்ஸஸ் நோக்கி பிரயணிக்க மாட்டீங்க ஏதாவது இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் மாறுபட்டான ஒரு விஷயம் அவன் எதை சொல்லிட்டான் இவன் அதை சொல்லிட்டான் அப்போ அப்படி நிறைய திங்க் பண்ணிட்டு அதுக்கோசரவே நிறைய உள்ள போய் உள்ளே போய் நிறைய மாட்டிட்டு முடிப்பீங்க உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கிடையாது ஸ்ட்ரெயிட் லைன் நீங்கள் போகவே மாட்டீங்க ஆன்மீகத்தில் இந்த கடகராசிக்காரர்களில் திருமணத்திற்கான வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குவோம் இந்த அக்டோபர் ரெண்டுலேருந்து டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சிருக்கு இதுமாரி நீங்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை விட்டேன்னு செக் பண்ணிவிட்டு அந்த ஜாதகத்தை நீங்கள் தெரியவாக சொல்கிறீங்க நீங்கள் லோக்கலில் கூட செக் பண்ணிக்கோங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் வேணும் அப்படின்னாலும் அதையும் பயன்படுத்திக்கோங்க இந்த ராசியில் ஆயுள் நட்சத்திரம் வேறு வந்துடும் அந்த ஆயுள் நட்சத்திரங்கிறதுனால நிறைய பேர் தடையை நின்றுடுற காலகட்டம்லாம் உங்களுக்கு நிறையவே பேர் பார்த்துருப்பீங்க ஸோ கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல நாற்று அதிகமாக இருக்கு இது விட்டிங்கன்னா மறுபடியும் ஏழு வருஷம் காத்துரும் ஸோ இந்த தொழில் இந்த தொழில் அப்படின்னு நீங்கள் வந்து தொழிலை மாற்றிகிட்டே இருக்கக்கூடிய கடகராசி ஒரு தொழிலுக்கு போனீங்க அப்படின்னா அந்த தொழிலெலாம் நிலையாலும் உங்களுக்கு இது பண்ண முடியாது மாற்றி மாற்றி உங்களுக்கு பண்ணிட்டே இருப்பீங்க குடும்பத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன வந்துச்சுன்னா குடும்பத்துலையே ஒரு சின்ன சின்ன சலசப்புகள் உங்களை உங்களை வந்து நோட் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருப்பீங்க அது வந்து ஒரு வகையான மான விஷயத்துலேயோ இல்லை உங்களுக்கு வந்து தன்மான விஷயத்துலையோ கொஞ்சம் வந்து ஒரு ஜர்க்காக இருக்கும் உங்களை வந்து எல்லாம் நோட் பண்ணி பார்ப்பாங்க இவன் என்னடா இப்படி பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி நோட் பண்ணி பார்ப்பாங்க ஆனால் அது காரணம் நீங்களாக இருக்க முடியும் உங்கள் குடும்பத்தில் அன்பர்களாக இருப்பாங்க ஏதோ ஒரு காரணத்திலோ அவங்களை வந்து நோட் பண்ணி நோட் பண்ணி சொல்லுவாங்க ஸோ இந்த ராசிக்காரர்கள் வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு நாட்கள்லையும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் குலதெய்வ வழிபாடு நீங்கள் ஏற்கனவே சாமி வந்து பயங்கரமாக கும்பிடுவீங்க ஆனால் இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக வந்து குலதெய்வத்தை வழிபட்டு திருமணமாகாதே இருக்கிறீங்க திருமண தடை நீங்க கண்டிப்பாக இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிய பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்குதுங்க என்ன அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமணமாக கண்டிப்பாக கும்பகோணத்துக்கு போய் ஒரு பூஜை பண்ணிட்டு வந்துடுங்க உங்களுடைய லோக்கலில் ஜோதிடத்துக்கு இப்போ ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா அவங்களே சொல்லிடுவாங்க உங்களை லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாகத்தை பார்த்து கண்டிப்பாக சொல்லிடுவாங்க அதே மாதிரி நீங்கள் இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க இல்லை சார் யாருக்கும் ஃபோன் பண்ணுறதுக்கு விருப்பமில்லை ஜோதிடமே பார்க்குறது விருப்பம்ல அப்படின்னா இந்த கழகராசிக்காரர்கள் இப்போ நல்ல நேரம் தான் கன்ஃபார்ம் உங்களுக்கு நல்ல நேரம் தான் ஆனால் உங்களுக்கு நல்லது நடக்கல அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தினுடைய வேறுபாடுகளும் இங்கே கூட இருக்கக்கூடிய ராசிகளினுடைய சில பிரச்சனைகள் தான் உங்களை வந்து உறுத்திட்டுதுன்னு அர்த்தம் ஸோ அதை சரி பண்ணிக்கோங்க அவ்வளோதான் அது எப்படி சார் சரி பண்ணுது அதுக்கு தான் ஜோதிடம் பார்த்தாலும் வேறு வழி இல்லை ஸோ இந்த தடங்களை மட்டும் சரி பண்ணிக்க அப்படின்னா உங்களுக்கு தடையே கிடையாதுங்க இப்போ வந்து உங்களுக்கு தடைன்னு ஒன்று கிடையவே கிடையாது இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு ஓப்பன் ஸ்பேஸு ஓப்பன் கிரவுண்டில் விட்டு விளையாடுறா குமார் அப்படிங்கிற மாதிரி ஸோ இந்த டைம்லையுமே உங்களுக்கு ஒரு தடைகள் இருக்குது உங்களுக்கு கொஞ்சம் ஜர்க்காக தான் இருக்குது அப்படின்னா உங்களுடைய இந்த தான் பிரச்சனை நடத்தும் கடகராசியில் ஒரு நூற்றி இருபது கோடி பேர் இருக்காங்க நூற்றி இருபது பேருக்கும் நூற்றி இருபது கோடி பேருக்குமே ஓப்பன் ஸ்பேஸாக கேட்டால் இல்லை காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு நல்ல விஷயம் நடக்குது குறிப்பிட்ட ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்தில் உங்களுக்கு தடைகள் ஏற்படுது அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தி வேறு லக்கிணம் வேறு நட்சத்திரம் வேறு ஸோ உங்களுடைய ராசி மட்டும்தான் ஒன்று கடகம் ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் அப்படின்னா நன்மைகள் நடப்பதற்கு ஆயிரம் வழிகள் இருக்குது ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிடுவோம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு ஒரு அருமையான மூன்று மாத காலம் இந்த அக்டோபர் ரெண்டுலேருந்து டிசம்பர் வரைக்கும் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அருமையான காலகட்டம் நீங்களே யோசிப்பீங்க ஆமாம் சார் பயங்கர சார் சூப்பர் சார் அப்படிம்பீங்க ஸோ அந்தளவுக்கு ஒரு அருமையான காலகட்டம் லைஃப்பில் மிகப்பெரிய மகிழ்ச்சி பொங்கும் கல்வியில் தொழிலில் முன்னேற்றம் பொங்கும் திருமண தடை நீங்குவதற்கு அருமையான காலகட்டம் குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேர் அமைவதற்கு அருமையான காலகட்டம் ஸோ எல்லாமே உங்களுக்கு சூப்பர் எதில் ஜாக்கிரையாக இருக்கணும் தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் உங்களுக்கு ஏற்கனவே தோல் சம்மந்தப்பட்ட வியாதி வச்சு செஞ்சுட்டு தான் இருக்கும் என்னென்ன அந்த இடத்துல ஒரு வெள்ளையாக இருக்குது என்னென்ன தலைசர ஸ்கின் ஒரு மாதிரி ஆகுது என்னன்னே தலைசர மாதிரி இருக்குது உடல் ரீதியான விஷயங்கள் உடல் மெலியக்கூடிய ஒரு காரணங்கள் உடல் தானாக மெலிய ஆரம்பிக்கும் இல்லைனா உடலில் திடீர்னு கொஞ்சம் வெயிட்டு போட ஆரம்பிப்பீங்க ரெண்டு தான் உடலில் வந்து மாற்றம் உங்களுக்கு வந்து ஏற்பட்டுருக்கும் அந்த உடல் மாற்றம் உங்களுக்கு எந்தளவுக்கு இருக்கும் அப்படின்னா அவன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களை ஒன்று இவன் யாரா இவ்வளோ குண்டாக இருக்கான் இவன் ஏன்டா இவ்வளோ ஒல்லியாக இருக்கான் இல்லை இவையாண்டா இவ்வளோ திடீர்னு கரியர்னு இருக்கான் இவன் ஏண்டா ஸ்கின்ல எப்படி தெரியுது உங்களை வந்து நோட் பண்ணுற மாதிரி உங்களை நோட் பண்ணி காட்டுற அளவுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து அமைஞ்சிருக்கும் ஸோ அப்போ என்ன பண்ணோம் கொஞ்சம் வெயில் கால இல்லை வெயிலில் தான் துடி முடிக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க சரி இப்போல்லாம் மழை காலகட்டம் தான் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க உடல் ரீதியான விஷயங்களை ரொம்பவே கவனம் தேவை லைட்டாக ஏதாவது போனாலும் உடனே டாக்டர் பார்த்துணும் வண்டி வாகனங்கள் உங்களுக்கு ரொம்ப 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 கவனம் தேவை கடகராசிக்காரர்கள் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் குழந்தைகளோட விஷயத்தில் தண்ணியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குழந்தைகள் நீச்சல் அடி கற்றுக் கொடுக்குற சார் அது இதெல்லாம் எதுவுமே எப்போல்லாம் தேவையில்ல அமைதியாக குழந்தைய பத்திரமா பார்த்துருக்கீங்க அப்படின்ன போதுமானது இந்த கடகராசிக்காரர்களுக்கு அதே மாதிரி வண்டி வாகனங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை நீங்களும் தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் தீ சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க ஸோ மற்றபடி உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது உடல் ஆரோக்கியம் ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தண்ணி தீ இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது முடிஞ்சால் டெய்லி மூச்சு பயிற்சி செய்யுங்க மூச்சு பயிற்சி கடகராசிக்கு ரொம்பவே நல்லது ஸோ இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் குலதெய்வ வழிபாடு தடங்களை நீக்கி பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணி நீங்கள் எதுக்காக போகிறீங்களோ அதை கொஞ்சம் கையில் பிடிச்சி கொடுக்கும் இது மட்டும் அல்லாது இந்த ராசிக்காரர்கள் முடிஞ்சால் நீங்கள் சாமிக்கு பண்ணுறதும் ஓகே அதே மாதிரி ஒரு பத்து ஏழை குழந்தைகளுக்கோ அல்லது ஏழை எளியவர்களுக்கோ அல்லது எதாவது வயசானவங்களுக்கோ உணவு வாங்கி கொடுங்க இந்த உணவு வாங்கி கொடுக்குறதுனால மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் சாப்பாடு வாங்கி கொடுங்க எல்லாம் பிஸ்கெட்டாவது வாங்கி கொடுங்க இல்லை ஒரு டீ வாங்கி கொடுங்க அங்கே உங்களால் ஏதோ ஒரு வாயில் சாப்பிட்ணும் அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை அள்ளி கொடுக்கும் அது இப்போ உங்களுக்கு மாற்றம் தெரியாது போக அது ஒரு பத்து நாள் நீங்கள் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நிறையலாம் வாங்கி கொடுக்கலாம் சார் ஒரு ஒரு ரூபா பத்து ரூபா பிஸ்கெட் ஒரு பத்து தடவை நீ வாங்கி கொடுத்து பாருங்கள் அந்த பத்தாவது தடவைலாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் தெரியும் மூணாவது டைமே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும் உங்களால் ஒருத்தர் வயிறு நிறையணும் சாப்பாடு போட்டு வயிறு நம்பணும் அவங்களுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கணும் ஸோ இந்த விஷயம் வந்து கடகராசிக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் சார் ஆக்சுவலாக பார்த்தா இந்த அக்டோபர் ரெண்டுலேருந்து டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு சூப்பர் ஓகேவா அதுலேயும் உங்களுக்கு தடை இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்காங்க இல்லை சார் ஓகே தான் தான் இருக்குது அப்படின்னா இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் தான் சார் ஒன்று ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்குற அளவுக்கு டவுட்லாம் இல்லை சார் அப்படின்னா ஒரு பத்து பேத்துக்காவது கொஞ்சம் சாப்பாடோ அல்லது ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க அதனால உங்களுக்கு அந்த தடைகள் நிவர்த்தி வருகிறது வாய்ப்புகள் அதிகம் மற்றபடி ரொம்ப உங்களுக்கு ஜெர்க் அடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்துக்கோங்க தசா மாற்றங்களாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகளினுடைய தாக்கங்கள் கூட உங்களுக்கு இருக்கலாம் மற்றபடி இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அருமையான சூப்பரான மகிழ்ச்சியான காலகட்டங்கள் தான் அதனால் நீங்கள் பயந்துவே தேவையில்லை வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க உங்கள் நண்பர்கள் கண்டிப்பாக போயிடுங்க கடகராசி என்பது கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஸ்டே ஒன்றுங்களா லாட்ரி டிக்கெட்ரா அவனுங்களா ராஜ யோகண்டா சூப்பராக வாழ்கிறா அப்படிங்கிற மாதிரி சூப்பரான ஒரு இது நம்ம வாழ போகிறோம் ஹாப்பியாக வாழ போகிறோங்கிறத கடகராசிக்காரர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க வேறு எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க அதே மாதிரி உங்களுடைய ராசி உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய பிறந்த நேரமும் கமாண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியே நீங்கள் வந்து உங்களோட ப்ராப்ளம் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம் நம்மளோட சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப்